அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். பஞ்சபூதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது அக்னி, நெருப்பு. அதனால தான் நாம் எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆனாலும் ஒரு ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். இதில் மகா கணபதி ஹோமம், எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் மகா கணபதி ஹோமம் செய்யணும். அப்புறம் சிவனுக்கு உகந்த ஏகாதச ருத்ர ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம்ங்கிறது ஆரோக்கியத்துக்குரியது. அப்புறம் சுதர்சன ஹோமம். சுதர்சன ஹோமம்ங்கிறது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வரலாம், அதற்கு சுதர்சன ஹோமம். அப்புறம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக சுயம்பரா பார்வதி ஹோமம். நவக்கிரகங்களுடைய தோஷங்கள் நீங்க அதற்கு ஆசீர்வாதம் கிடைக்க நவக்கிரக ஹோமம். அப்புறம் ஆயுள் விருத்திக்கு ஆயுஷ்ய ஹோமம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே எல்லா ஹோமங்களும் நாம் பண்ணுறோம். சாக்த வழிபாட்டில் ரொம்பவும் உத்தமோத்தமமாக சொல்லப்பட்டிருக்கிற சண்டி ஹோமம் நாம் பண்ணி கொடுக்குறோம். இந்த சண்டி ஹோமம் கிரமமாக, அதாவது ஆவரண பூஜையோடு சேர்த்து, நவாவரண பூஜையோடு சேர்த்து நாம் இந்த சண்டி ஹோமமானது பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி புதுமனை புகுவிழா, அப்புறம் அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு பண்ணக்கூடிய ஹோமங்கள், இது எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஏதாவது இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும். உலகெங்கும் வாழும் HEADLINES TV நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. எட்டாம் தேதி புத பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அன்னைக்கு தான் தை மாத பிறப்பு. பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி எட்டாம் தேதி புத பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாநாதனுடைய சாரம் என்ன, ஸ்தானம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் பரிகாரங்கள் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலா பலன்களை பார்க்கலாம். வித்யாகாரகன், அம்பான்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய புத பகவானை ராசிநாதனாக கொண்ட கன்னியா ராசி அன்பர்களே, இந்த ஜனவரி மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ராசிநாதன் புத பகவானுடைய ஒரு இருப்பு, அது மாதிரி ஆறாம் இடத்திற்கு போன மாதம் மாறி இருக்கக்கூடிய சனி பகவானுடைய ஒரு ஸ்தான பலம், இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. பல விதத்திலும் நன்மைகள் உண்டாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் அவருடைய பார்வை ஒரு பெரிய அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுபவிரய செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. வீடு மண் மனை வாகன அமைப்பு ரொம்ப அற்புதமாக நமக்கு இருக்குது. சொந்தமாக வீடு மண் மனை வாகனம் வாங்கிறது, கிரகப்பிரவேசம் செய்யறது, இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். நாம் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள், இது எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக நாம் இருந்துக்கணும். செவ்வாயும் பார்க்குறார். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது, செய்யக்கூடாது. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கக்கூடிய ஒரு நேரம். கடன் சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகள் நமக்கு இருந்தது, இனிமேல் அது எல்லாமே நமக்கு நீங்கும். நண்பர்கள் உறவினுடன் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகும். ஏதோ ஒரு காரணத்தினால குடும்பத்தை விட்டு நாம் பிரிந்திருக்க வேண்டிய சில சூழல்கள் நமக்கு உண்டாகலாம். அதனால் நம்ம கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நமக்கு நல்லது. அது மாதிரி இப்போது பிரயாணங்கள் போகிறோம். பன்னெண்டாம் இடத்தை குரு பகவானும் பார்க்குறார், சனியும் பார்க்குறார். இப்போ பிரயாணங்கள் போகிறோம். பிரயாணங்கள் போகும்போது, வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் போகும்போது நம்மளுடைய இப்போ பாஸ்போர்ட் விஷயங்களை கவனமாக பாதுகாத்துக்கணும். சில பேருக்கு இந்த card, debit card, credit card இதெல்லாம் தொலைஞ்சு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ அதிலலாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது.
தொழில் உத்தியோகத்தை பொறுத்தமட்டில் ஆட்சி அதிகாரமிக்க பதவிகள் உங்களை தேடி வரும். ஆட்சி அதிகாரமிக்க மனிதர்களுடன் தொடர்பு, அவர்களால் ஆதாயம் அனைத்துமே கிடைக்கப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். புதிய உத்தியோகம், புதிய தொழில் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தன முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் காணப்படும். வண்டி வாகன பிராப்தி உண்டாகும். பொதுவாக இந்த மாதத்தை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு, கன்னிராசியில் பிறந்த பெண்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். மாணக்கர்களுக்கு இந்த மாதத்தினுடைய முற்பாதி கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் பிற்பாதி மிகவும் அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்குன்னு நாம் சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் எல்லாமே நீங்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை நாம் எடுத்தோம் அப்படின்னா சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். பொருளாதாரம் மேம்படும். மனசுக்குள்ள ஒரு திருப்தியான சூழல் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அது மாதிரி கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நிச்சயமான முறையில் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. சந்திராஷ்டம தினங்கள் பத்தொன்பது இருபது. அதிர்ஷ்டமான தினங்கள் நான்கு மற்றும் ஐந்து. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே காணக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் HEADLINES டிவியுடன். நன்றி, வணக்கம்.